ஈழத்தமிழர்களின் உள்ளூராட்சி தேர்தல் களத்தை பொறுத்தவரை கைகளில் கோப்புகளை காவியபடி செல்லும் அரசியல் முகங்கள் தத்தமது தரப்பில் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்வதையும் கட்டுப்பணங்களையும் செலுத்துவதையும் ஊடகங்களுக்கு செவ்விகளை வழங்குவதையும் சமகால நாட்களில் அதிகமாகவே காண முடிகிறது. கிழக்கின் தேர்தல் காட்சிகளை பொறுத்தவரை பிள்ளையானும் வியாழேந்திரனும் இணைந்து உருவாக்கிய கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்ற புதிய அணியின் பிரசன்னம் கருணாவின் பிரசன்னம் இல்லாமல் தெரிந்தது. இதேபோல வடக்கின் சுயேட்சை சக சர்ச்சை நாடாளுமன்ற உறுப்பினரான அர்ச்சுனாவும் இந்த தேர்தல் களத்தில் தனது அணியை முன்னகர்த்த தலைப்படுவதால் யாழ் மாநகர சபைக்கான களத்தில் தனது சட்டவாளர் கௌசல்யாவை முதல்வர் வேட்பாளராக அறிவித்து அவரும் தனது அணிக்குரிய கட்டுப்பணத்தை செலுத்தி வருகிறார். இதற்கிடையே தமிழர் பகுதிகளில் உள்ள உள்ளூராட்சி களங்களை தமது தரப்பே கைப்பற்றும் என்ற சூளுரைகளுடன் இகேடிஆரின் சிஸ்டம் சேஞ்ச் tamil குரல்களும் ஒலித்துக் கொள்கின்றன. ஆனால் அதே சமகாலத்தில் tamil பகுதிகளில் உள்ள சகல உள்ளூராட்சி மன்றங்களிலும் தமிழரசு கட்சியே ஆட்சியை கைப்பற்றும் என சுமந்திரனும் தனது தரப்பில் நம்பிக்கை வைத்து குரல் கொடுக்கிறார். மறுபுறத்தே சுயநல அரசியல் லாபத்துக்காக தமிழரசை அவரே பலவீனப்படுத்தி கொண்டதான சுட்டுவிரல் நீட்டுதல்களும் இன்னும் அகலாத நிலையில் அவரை துரத்தி கொள்கிறது. இதற்கிடையே தமிழர் தரப்பில் உள்ள சட்டவாள பெண் செயற்பாட்டாளரான சுவாஸ்திகா அருள் லிங்கத்துக்கு எதிராக சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா வெளியிட்ட பாலியல் ரீதியான வன்முறை கருத்துக்கள் குறித்து விசாரணைகளை நடத்தி அவர் மீது நடவடிக்கை எடுக்குமாறு ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தின் சபாநாயகரிடம் AKDR தரப்பின் அவைத் தலைவர் பிமல் ரத்நாயக்கா கோரிக்கை விடுத்த நகர்வும் உற்று நோக்கப்படுகிறது. ஆனால் மறுபுறத்தே குறித்த பெண் குறித்து தான் நாடாளுமன்றத்தில் இதுவரை எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை எனவும் இந்த விடயத்தில் முடிந்தால் நாடாளுமன்ற பதிவேடான ஹன்சாட்டை தேடி பார்க்கவும் என சொல்லிக்கொள்ளும் அர்ச்சுனா சமூக பொறுப்பின் அடிப்படையில் ஒரு பெண்ணின் நடத்தை குறித்து தான் நாடாளுமன்றத்தில் பேசியதாக குறிப்பிட்டாலும் அட்டெண்டன்ட் சீக்கிங் எனப்படும் தன் மீதான குவியப்படுத்தலை செய்வதற்காக அர்ச்சுனா அண்மைய நாட்களில் எடுக்கும் சர்ச்சையான திருப்பங்கள் மற்றும் நகர்வுகளில் அவர் பயன்படுத்தி வரும் சொல்லாடல்கள் அதிர்ச்சிக்கும் விசனத்துக்கும் உரியதாக மாறி வருவதால் அது அவருக்கு முன்னர் இருந்த ஆதரவு வட்டத்தை கடுமையாக சுருக்க வைத்திருப்பதையும் மறுத்துக்கொள்ள முடியாது. இந்த நிலையில் ஸ்ரீலங்காவின் ஆட்சி தரப்பில் உள்ள AKDR தரப்பு கடந்த வருட பொது தேர்தலில் வந்தது போன்ற ஒரு அலை இந்த உள்ளூராட்சி தேர்தலிலும் தமக்கு தமிழர் பகுதிகளில் அடிக்கும் என நினைத்துக் கொண்டாலும் AKDR ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி பொறுப்பில் ஏறி இந்த வாரத்துடன் அரை வருட காலம் முடிவுக்கு வரும் போதிலும் இதுவரை அவர் குறிப்பிட்ட சிஸ்டம் சேஞ்ச்களை இலங்கையர்கள் சாதகமாக பெற்றுக்கொள்ளவில்லை. மாறாக காலையும் மாலையும் பாதாள உலக கும்பல்களின் துப்பாக்கி வேட்டுக்கள் ஆங்காங்கே தீர்க்கப்படும் சம்பவங்கள் உட்பட்ட நல்வாய்ப்பற்ற சம்பவங்கள் தான் நீட்சியடைகின்றன.
எனினும் உள்ளூராட்சி தேர்தல் களம் வருவதால் சில நுகர்வுப் பொருட்களின் விலைகளை குறைத்து மக்களுக்கு சாதக நிலைமைகளை உருவாக்கிக் கொள்வதான காட்சிப்படுத்தல்களை அரசாங்கம் செய்து கொள்வதன் அடிப்படையில் சதோச நிறுவனத்தால் விற்கப்படும் சில நுகர்வுப் பொருட்களின் விலைகள் இன்று முதல் குறைக்கப்பட்டுள்ளதான செய்திகள் வருகின்றன. ஆனால் அதே சமகாலத்தில் எதிர்வரும் 1ஆம் தேதி முதல் இறக்குமதி செய்யப்பட்ட பால்மாவின் விலை 50 ரூபாவால் அதிகரிக்கப்படும் என்ற இன்னொரு பாதக செய்தியும் இன்று வந்தது. இந்த பின்னணியில் பட்டலந்த ஆணைக்குழு என்ற அங்குசத்தால் யானை முகாம் தலைவரான ரணில் விக்ரமசிங்கவை அடிபணிய வைக்க முடியாதெனவும் இந்த அறிக்கையை வைத்து ரணிலை கைது செய்வதோ அல்லது அவரது குடியுரிமையை பறித்துக் கொள்வதோ சாத்தியமற்ற ஒரு நகர்வென ஒரு காலத்தில் ராஜபக்சேக்களின் அல்லக்கை முகாமில் பங்கெடுத்த உதய கம்மன்பில என்ற வகையரா தொகையரா முகமும் குரல் கொடுத்துள்ளது. தற்போது ஏகேடி தரப்பு இந்த பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை ஒரு அரசியல் துருப்புச்சீட்டாக்கிக் கொள்ள முனையும் அதே சமகாலத்தில் அதே ஆணைக்குழுவின் அறிக்கையின் 3வது அத்தியாயத்தில் ஜேவிபியின் கிளர்ச்சி காலத்தில் இடம்பெற்ற வன்முறைகள் குறித்து பேசப்படுவதால் ஏகேடிஆர் அரசாங்கம் இந்த அறிக்கையை ஏற்றுக்கொண்டால் அது தொழில்நுட்ப ரீதியாக தமது ஜேவிபியின் வன்முறைகளையும் ஏற்றுக்கொள்வதாக அமையும் என்பது கம்மன்பிலவின் வாதம். இதற்கிடையே சந்திரிகா உருவாக்கிய இந்த ஆணைக்குழுவின் அறிக்கை ஒருபோதும் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்படவில்லை என கூறப்பட்டாலும் 2001ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி இந்த அறிக்கையை அப்போதைய அமைச்சர் விஜயபால மெண்டிஸ் சபையில் முன்வைத்ததாகவும் இந்த விடயத்தில் இப்போது பொய்கூறிக்கொள்ளும் ஏகேடிஆர் அரசாங்கம் வேண்டுமானால் அன்றைய நாளில் நாடாளுமன்ற பதிவுகளை கூறும் ஹன்சாட் பதிவை எடுத்து அதன் 1581வது பக்கத்தை புரட்டினால் பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதற்கான சாட்சியை பெறலாம் எனவும் கம்பன்பிலவின் புதிய கதை வந்திருக்கிறது. ஆகமொத்தம் பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையின் அடிப்படையில் ரணிலை ஒன்றும் செய்ய முடியாதென்பதே இவ்வாறான கருத்துக்களின் அடிநாதமாக இருப்பதை அவதானித்துக் கொள்ள முடிகிறது. ஆனால் பட்டலந்த போன்ற பனிப்பாறை கூர்முனைகளை ஏகேடிஆர் அரசாங்கம் தமக்குரிய அரசியல் ஆதாயங்களுக்காக சுட்டிக்காட்ட தலைப்பட்டாலும் இந்த கூர்நுனியின் அடிப்பாகத்தில் இருக்கும் பெரும் பனிப்பாறை தமிழர் தாயகத்தை மையப்படுத்தியே இருக்கின்றது. ஆனால் அவ்வாறாக ஒரு யதார்த்தம் இருந்தாலும் அந்த பாறையை ஜேவிபியின் உள்ளுடன் கொண்ட ஏகேடிஆரின் தற்போதைய திசைகாட்டி அரசாங்கம் நிச்சயமாகவே கண்டுகொள்ளப் போவதில்லை. அதேபோல தமிழர்களின் முற்றங்களில் இடம்பெற்ற பெரும் குற்றங்களுக்குரிய நீதியையும் அந்த தரப்பு வழங்கிக் கொள்ளும் திடத்தை கொண்டதாகவும் இருந்ததில்லை. ஏனெனில் பயங்கரவாதத்துக்கு எதிரான போர் என்ற அடிப்படையில் கொழும்பால் கட்டமைக்கப்பட்ட தமிழர் மீதான இன அழிப்பின் ஒரு அங்கம் என்பதால் இந்த விடயத்தில் எப்போதுமே கொழும்பு அதிகார மையங்கள் முன்னகரப் போவதில்லை என்பது தமிழர்கள் கண்ணார கண்டுகொள்ளும் ஒரு விடயம். இதற்கு உதாரணமாக இன்று எவ்வாறு ஏகேடிஆர் அரசாங்கம் சிஸ்டம் சேஞ்ச் என்ற கொட்டலியுடன் ஆட்சியை பிடித்துக் கொண்டதோ, 90களில் அன்று தன்னை சமாதான தேவதையாக காட்டிக்கொண்ட சந்திரிகாவும் இவ்வாறான சமாதான கொட்டொலிகளுடன் ஆட்சியை பிடித்தாலும் அதன் பின்னர் நடந்தது என்ன என்பதை தமிழினம் நன்றாகவே அறிந்து கொள்ளும்.
80களின் பிற்பகுதியில் ஐக்கிய தேசிய கட்சியின் ஆட்சி காலத்தில் இடம்பெற்ற படுகொலைகள் மீதான விசாரணைகள் என்ற அடிப்படையில் 90களில் இலங்கையின் சமாதான தேவதையாக காட்டப்பட்ட சந்திரிகா தனது ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடன் சில காட்சிப்படுத்தல்களை செய்தார். அவ்வாறாக செய்யப்பட்ட ஒரு காட்சிப்படுத்தல் தான் பட்டலந்த ஆணைக்குழு என்ற விடயம். ஆனால் அன்று சந்திரிகா பட்டலந்த என்ற விடயத்தை கையில் எடுத்த போது அதன் ஒருமுனை அப்போது தமிழர் தாயகத்துடன் போர் புரிந்த பழைய முகங்களை உரசிக்கொண்டதால் தனது மாமனாரும் ஸ்ரீலங்காவின் அப்போதைய பாதுகாப்பு அமைச்சராகவும் இருந்த அனுர ரத்வத்தையின் கண்டனத்தையும் எச்சரிக்கையையும் பெற்றுக்கொண்டவர் சந்திரிகா. இதனால் தான் அவர் இவ்வாறான ஆணைக்குழு குறித்த மேலதிக நகர்வுகளை கைவிட்டார். அன்று சந்திரிகாவிடம் ரத்வத்தை கேட்ட வினா பிரபலமானது. எமது படையினரை விடுதலை புலிகளுடன் போர் புரிய அனுமதிக்கப் போகின்றாயா, அல்லது ஜேவிபியினர் மீதான மனித உரிமை மீறல்கள் என்ற விடயத்தில் படையினரை இழுத்தெடுத்து இந்த போரை குழப்பிக்கொள்ளப் போகின்றாயா என்பதே அனுரத்த ரத்வத்த சந்திரிகாவிடம் தொடுத்த வினாவாக இருந்தது. இந்த இரண்டு வினாக்களில் ஒரு முடிவை எடுத்த சந்திரிகா பட்டலந்த விசாரணைகள் போன்ற விடயத்தில் முன்னகர்வை செய்யவில்லை. ஆனால் ஆட்சி பொறுப்பை ஏற்க முன்னர் சமாதான தேவதை வேடம் போட்ட அதே சந்திரிகா தான் அதனை விட மோசமான படுகொலைகளை தனது ஆட்சியில் தமிழர் தாயக பகுதியில் கட்டவிழ்த்து விட்டார். அதன் அடிப்படையில் தான் யாழ்குடா மீதான சூரிய கதிர் நடவடிக்கையும் நவாலி தேவாலய குண்டுவீச்சு படுகொலைகளை கண்டுகொண்ட முன்னோக்கி பாய்தல் உட்பட்ட பல நடவடிக்கைகளும் தமிழர் தாயகத்தின் இருப்பை சிதைத்துக் கொண்டன. அந்த வகையில் நோக்கினால் அன்றைய சமாதான தேவதை சந்திரிகாவும் சரி, இன்றைய சிஸ்டம் சேஞ்ச் அனுர தரப்பும் சரி, தமிழர்களின் விடயத்தில் எதனை அனுமதித்துக் கொள்ள வேண்டும், எதனை அனுமதித்துக் கொள்ளக்கூடாது என்ற விடயத்தில் மிக தெளிவாகவே இருப்பது யதார்த்தமான விடயம். ஆனால் இந்த தெளிவு நிலையை கிரகணப்படுத்தி கொண்டு தமிழர்களின் முற்றங்களில் சமாதான தேவதைக்கான குரலுக்கும் சிஸ்டம் சேஞ்ச் என்ற குரலுக்கும் இசைவு தெரிவிக்கும் தமிழர்களும் கணிசமாக இருக்கத்தான் செய்கிறார்கள். தமிழர்களின் விடயத்தில் மட்டுமல்ல, இந்திய பெரியனர் போன்ற பெரிய வீடுகளை எவ்வாறு கையாள்வது என்ற விடயத்திலும் AKDR தரப்பு இப்போது ஒரு தெளிவாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் தான் இலங்கையில் தமக்கு இன்னும் வேலை இருக்கின்றது என்பதை பெரியனர் வீட்டின் அதானி குழுமம் குறிப்பிடுகிறது. இந்த பதிவுகளில் ஏற்கனவே அதானி குழுமம் இலங்கையிலிருந்து வெளியேற மாட்டாது, ஆனால் அவ்வாறு வெளியேறுவதாக குறிப்பிடும் விடயம் ஒரு போக்குக்காட்டலாகவே இருக்கும் என்ற விடயம் சுட்டிக்காட்டப்பட்ட நிலையில் அவ்வாறான சுட்டிக்காட்டுதல்களில் உண்மை இருக்கும் என்பதை புதிய செய்திகள் ஆதாரப்படுத்திக் கொள்கின்றன. அந்த வகையில் மன்னார் பூநகரி மின் திட்டங்களை தனது நிகழ்ச்சி நிரலில் வைத்திருக்க அதானி குழுமம் இன்னும் ஆர்வமாக இருப்பதால் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் அடுத்த மாத கொழும்பு பயணத்தில் இந்த விடயங்கள் சுபமாக ஒப்பேற்றப்படவும் கூடும்.
இப்போது இந்த விடயத்தில் இரண்டு தரப்புக்கும் இடையில் சிக்கலாக உள்ள மின்சார கட்டண இழுபறியில் இரண்டு தரப்பும் ஒரு உடன்பாட்டுக்கு வர வாய்ப்புள்ளதாக இந்திய பெரியனர் வீட்டு ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. இவ்வாறு ஒரு இணக்கப்பாடுகளை எட்டுவதற்குரிய பேச்சுக்கள் இப்போது தீவிரமாக இடம்பெறுவதால் இரண்டு தரப்பும் ஒப்புக்கொள்ளக்கூடிய கட்டண விகிதம் விரைவில் அறிவிக்கப்பட்டு மன்னார் பூநகரி திட்டத்தின் பணிகள் எதிர்வரும் ஜூன் மாதத்தில் தொடங்கும் எனவும் எதிர்வு கூறல்கள் வந்துள்ளன. ஆகமொத்தம் இலங்கையின் உள்ளூராட்சி தேர்தல் களமாகட்டும் அல்லது இலங்கை தீவு மீது கடல் கடந்து இருக்கும் பெரிய இடங்கள் மீதான ஆர்வமாக இருந்தாலும் தமக்கு தமக்குரிய சுயலாப வியூகங்கள் முனைப்பு பெறுவதை சமகால நாட்கள் மிக தெளிவாகவே காட்டியுள்ளன.